ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். முனைத்த சீற்றம் வெண்சுடர் போய் மூவுலகும் பிறவும் அனைத்தும் அஞ்ச ஆளரியாய் இருந்த அம்மானதிடம் கனைத்த தீயும் கல்லுமல்லா வில்லுடை வேடருமாய் திணை தனையும் செல்ல ஒண்ணா சிங்கவேள் குன்றமே. மிகுந்த கோபமானது பெருகிச் சென்று வானத்தை கொளுத்தவும் மூன்று உலகத்தவரும் பிறரும் நடுங்கவும் நரசிங்க மூர்த்தியாய் இருந்த பெருமானது இடம் எரியும் போது ஒலிக்கின்ற நெருப்பும் அந்நெருப்பினால் வேகின்ற கற்களும் இவற்றைக் காட்டிலும் கொடிய வில்லுடைய வேடர்களும் நிறைந்திருப்பதால் அடியார் அல்லாதார் ஒரு நொடி பொழுதும் கெட்ட முடியாத சிங்கவேள் குன்றமாகும். ஓம் நமோ நாராயணாய.